ஊட்டணுமே உருட்டு பந்து அழுகுது.
ஏண்டா சாவனாய் வேண்டாம் அதுக்குடாப்பா.
இல்லைங்க, அந்த அளவுக்கு நல்லது பண்ணிக்கிறாங்க, அதனால ஊட்டணுமே உருட்டு பந்து அழுகுது.
ஆ நீ அழுதியா?
ஆனா நான் அழுவே இல்லை.
ஏண்டா
அவங்க கண்ணில் இருக்கிற தண்ணி தான் பாழாக்கிறாங்க, என் தண்ணி நான் சிக்கனம் பண்ணிக்கினேன்.
அப்படியே சேர்த்து வைக்கிற?
ஆ ஊட்டணுமே உருட்டு பந்து அழுதாங்க ஐயா.
ஏ சரி.
இப்படியே அழுதுதான் என்னத்துக்கு ஆகுது அப்படி பெரியவங்களாம் கூண்டாங்க.
ஆமா
போய் இந்த சாமான்லாம் வாங்கி வந்தாங்க, பாடகைலாம் கட்டாங்க, தூக்கி போய் சுடுகாட்டில் வச்சுட்டாங்க, வேறெல்லாம் மூட்டாங்க ஐயா. கொல்லி போறதுக்கு அந்நேரத்துக்கு ஆள் தேடுறாங்க.
ஏண்டா பங்காளி யாரும் இல்லையா?
ஆ என் மங்காளிக்கு புள்ள கிடையாதுங்க, நான் தான் உடம்பு மங்காளி.
ஆ உடம்பங்காளி.
ஆ சுத்தி முத்தி பார்த்துட்டு பையா பையான்னு என்ன கூப்பிட்டாங்க.
ஏ ஏ
என்ன சாமி என்ன, நீ தானே முதல்ல கொல்லி வைக்கணும் அப்படின்ட்டாங்க.
ஏய், ஒரு உடம்பங்காளி தான் வைக்கிற ரசம் வச்சிருக்கலாம்.
சரி கொல்லி வைக்கத்தானே அப்படின்னு அந்த படுபாய்க்கு கொல்லி வச்ச பாவம் என்ன பதினாறு நாள் ஒரு பாய்க்கு வச்சாங்க ஐயா.
என்னடா
ஒரு பாய்க்கு பதினாறு நாள்.
வேறவன் கொல்லி போட்டா ஒரு போய் தந்தான பதினாலு நாள் இருக்கக்கூடாது அவனால.
என்னை பத்தி உனக்கு தெரியுமா இல்லையா?
என்னடா செருத்த நீ
நான் சிறு சிறு சாப்பிட்ற ஆள் நான். ஆ மிளகா மிஷில மிளகா கொட்டு குத்துறாங்களா, அது மாதிரி குத்திக்கிட்டே இருக்குது எனக்கு. என்ன?
மிளகா காமிசல் போட்டு குத்துவாங்களா?
ஆ ஆ அதனால என்ன பண்ணாங்க, கொல்லி போட்ட பாவம் பதினாறு நாள் ஒரு பகுதி வச்சாங்க ஐயா.
சிற்றொன்று மாதிரி நீ. ஆ சரி, ஈமகணம் செஞ்ச விட
ஒரு பகுதி எப்படி தெரியுமா? காலையில வெடிக்கால எழுந்துட்டாங்க, தலைக்கு தண்ணி ஊத்துறாங்க, நேரம் அடுப்பு கடைக்கு போய் ஒரு நாற்பது இட்லி முப்பது வடை சுடுறாங்க, உயிர் விட்ட எத்தனை எத்தனை எடுத்து வைக்கிறாங்க, கல்பூரம் எத்தாந்து வைக்கிறாங்க. பையா பையா நீ தான் நான் கொல்லி போட்டவன், தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வாடான்றாங்க, தண்ணி ஊத்தின்னு வரணுங்க, கல்பூத்து கொளுத்துறான்றாங்க, கல்பூத்து கொளுத்துறணுங்க, கல்பூரம் நின்று உடனே அந்த இலையை அப்படி அசைக்கி விடுறாங்க.
ஏ
பையா நீ ஒரு பகுதி இந்த நாற்பது இட்லி முப்பது வடையை நீயே சாப்பிட்றான்றாங்க.
நாற்பது இட்லி முப்பது வடையா?
நானே கேட்டான், இதே
நாற்பது இட்லியா?
முப்பது இட்லியோ முப்பது வடையா இல்ல நாற்பது இட்லி முப்பது வடை
ஏய் என்ன வயிறா பெருமாள் கோயில் செவரடாது இது காலைல.
சாப்பிட்டு ஒரு போயிட்டு இருக்கிறாங்க. ஆ மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு என்ன பண்றாங்க, ஒரு ரெண்டு படி அரிசி போட்டு நெட்டு அரிசியை வச்சு அது தேவையான குழம்புலாம் வச்சு பொரியலாம் வச்சு உயிர் விட்டு எப்போ போல எத்தாந்து வைக்கிறாங்க.
ஏ ஏ ஏ
தலைக்கு தண்ணி ஊற்றி வரணுங்க, கல்பூத்து வைக்கிறாங்க. கல்பூர் நின்று ஒன்று கொளுத்து முடிஞ்ச உடனே அந்த இலையை அசைக்க விடுறாங்க.
ஆ
இலையை அசைக்க தான் நேரம், அதை கசக்கி அப்படியே வாயில போட்டு மதியம் மூணு மணி வரலும் பல்ல கட்சிக்கிறாங்க.
ஆ ரெண்டு பேரையும் வச்சு துண்டான்.
ரெண்டு படி இல்ல ரெண்டு படி.
ஆ பாவி.
ம் மத்தியானம் மூணு மணிக்கு கடைக்கு போய் ஒரு மூணு கிலோ ரவை வாங்கிட்டு உப்புமா செய்யறாங்க, காப்பி வைக்கிறாங்க, ஒரு சொம்புல எடுத்தாந்து உயிர் விட்டு இடத்துல வைக்கிறாங்க ஐயா.
ஏ ஆ
எப்போ போல த தண்ணி ஊற்றின்னு வரணுங்க, கல்பத்து கொள்ளுங்க, கல்புரம் நின்று உடனே அந்த இலையை அசைக்கு விடுறாங்க.
சரி.
அதை கசக்கி வாயில போட்டு ராத்திரி எட்டு மணி வரலும் பல்ல கடிச்சுக்கிறாங்க.
ஒரு பகுதி
ஒரு ஒரு பகுதி பெரியவங்களா பார்த்து வச்சுட்டாங்க.
பதினாறு நாள்ல ஒரு பயிது. ஏ பதினாறு நாள்ல ஒரு பயிது.
என்னதா ராத்திரி எட்டு மணிக்கு என்ன பண்றான்னு கேளு.
என்ன பண்றாங்க?
ரெண்டு மரக்கா அரிசி போட்டு நெட்டு அரிசியா வச்சு அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்தாந்து வச்சுட்டு ஒரு சொம்புல சாராயம் எடுத்தாந்து வைக்கிறாங்க.
ஏ ரொம்ப சாரா எதுக்குடா?
செத்துட்டானே என் மங்காளிய, அவனுக்கு சாராயம் குடிக்கிற பழக்கம் எழுது.
ஏ
அவன் ஞாபகம் என்னை பத்தி உனக்கு தெரியுமா இல்லையா?
ஓ, உன்னை பத்தி நான் நல்லா விடாது, அந்த பக்கமே போக மாட்டேன்.
நான் சா சாராயம் சாப்பிடுவேன், சரக்குனாவே எனக்கு ஆவ தண்ணு வந்துடும்.
திட்டமா தான் குடிப்பேன், திட்டமா சாப்பிடுன்னு சொன்னேன்.
ஆ அது எத்தாந்து வைக்கிறாங்க ஐயா.
என்னதா?
கோயிலேருந்து வருவாங்க, சுடுகாட்டுலேருந்து வருவாங்க காளியை.
அடிச்சா
போடா உள்ள போய் போல இந்நேரம் போய் எங்க தூங்கி விட்டு வந்து இந்நேரத்துக்கு சொல்றான். ஒரு பாதிக்கிறா கம்மியாட்டி கம்மிடுறா.
ஏண்டா எட்டு மணிக்கு
அந்த ரெண்டு மார்க்க அரிசி சாப்பாடு சாப்பிட்டு ஒரு சொம்பு சாராயத்தை குடிச்சிட்டு வெடிக்காலம் ஏழு மணி வரலும் பல்ல கட்சிக்கிறாங்க.
ஆ ஏண்டா விடுகாலை ஏழு மணி வரைக்கும்
ஆ இது மாரி பதினாறு நாள் ஒரு பகுதி தம்பார்.
சரியா? இந்த அஞ்சு வேலையை முக்கு முக்குன்னு முக்கிட்ட ஒரு பொழுது எப்பதாங்கிற
ராத்திரி எட்டு மணிக்கு சாப்பிட்டு தூங்குறேன் அப்பதான்.
டேய் பொறுப்ப சொன்னால் என் தம்பி அருகாமல் போன மீதான் வரையாட சாவுக்கு போய் வந்து தத்திர முடிச்சுடியா சாக போய் உனக்கு வரத்தே உண்டு.
ஆமா. ஆ என்னங்க சாவுக்கு தான் போய் வர்றேன்.
என் தம்பி வரா வரா.
வன்னி நாண்ட சண்டைக்கு போனார, போன இடத்துல வன்னி உன் தம்பிக்கு சண்டை ஐயா.
ஆமா. ஏய் ஏத்தி உதைத்திருப்பா வன்னியன் பிறந்திருப்பா அவன் அழிந்திருப்பா.
அந்த சண்டையில ஐயோ ஆமா. ஆனா உன் தம்பி இவ்வளவு சாமர்த்தியமா அடி வாங்குவாரு நான் நினைக்கல.
ஏய் அடி வாங்கணுமா?
சரி அடி கொடுத்தாரு நான் நினைக்கல. ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது ஐயா.
ஏய்
அது கருத்தூள் செந்தூள் பறக்குது.
அடாடாடாடா.
அந்த போரிலே அந்த போரிலே
ஏய் ஊர்ல தான் நினைச்சேன் வன்னி எழுந்தலாம்
உன் தம்பி புட்டுக்கினாரு.
தம்பி தம்பியா
போய் சேர்த்தாரு ஐயா. பங்காளி செத்த ஆய மாட்டேன்னு ஆய்வுகிறாரு
தம்பி. ஆ ஆ
சிறு வயதிலே இருவரும் ஒன்றாக சேர்ந்து கல்விச்சாலை சென்று சுக்காச்சார பாடத்தை கற்பித்தோமே. சாகா வரம் பெற்று பெருமையோடு வாழ்ந்தேனே தம்பி.
தம்பி பெருந்துணையாய் உன்னை நம்பி இருந்தேனடா தம்பி பெருந்துணையாய்
விட்டாயே
இருந்தென்னை நட்டாற்றில் விட்டாயே தம்பி பெரு துணையாய்.
ஏய் ஆண்டாண்டு காலம் மனித பிறந்தாலும் ஆண்டவர் இந்த மன்மத.
ஐயா.